வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு, அதாவது உடற்பயிற்சி செய்ய நேரம் இல்லாத பட்சத்துல, அதே போல வாக்கிங் போறதுக்கும் நேரம் இல்லாத ஒரு நிலையில இது போல ஒரு மூன்று பயிற்சிகள் செய்து கொண்டு வரும் பொழுது உடற்பயிற்சி செய்கின்ற நன்மைகளும் சரி, வாக்கிங் சென்று வந்த நன்மைகளும் சரி, இதுல நம்ம பார்க்கலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். இப்ப வெறும் வயிற்றுல யோகாசனம் செய்யலாமான்னா, அதாவது வெது வெதுப்பான நீர் அருந்திய பிறகு யோகாசன பயிற்சி என்பது செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். சாலிட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்வது என்பது நல்லது. உடல்ல உங்களுக்கு ஏதாவது உபாதைகள் இருந்தால், அதாவது எனக்கு பெயின் இருக்கு, ஒரு சில இடத்துல வலி இருக்கிறது, உடல்நிலை சரியில்லாத பட்சத்தில் யோகாசன பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். அதே போல உங்களுக்கு உடல்ல வேற ஏதாவது தொந்தரவுகள் இருந்தால், ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஐபிபி இருக்கு, ஸ்பைனல் கார்டில் ப்ராப்ளம் இருக்கு, இது போல பிரச்சனைகள் இருந்தால் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவருடைய, அதாவது சித்த மருத்துவரோ இல்ல யோகா மருத்துவரோ ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது என்பது நல்லது. இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். இப்போ நம்ம செய்யற பயிற்சி பார்த்தீங்கன்னா வித் வால் சப்போர்ட்டோட செய்யறோம். நம்ம இந்த நிலைக்கு வந்துடும், அதாவது உங்களுடைய ஷோல்டர் போஸ்டருக்கு வந்துடும். வால் சப்போர்ட்டோட நம்ம செய்யறோம். இப்போ நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு கைகளை மேல உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுக்கும், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியே வரும். அந்த நிலையில ஆரம்ப காலகட்டத்துல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். உங்களுடைய ஸ்பைனல் கார்டு வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். அதே போல தோள்பட்டை வலி சரியாகும். கையில் சேருகின்ற இந்த கொழுப்பு பகுதி என்பது சரி செய்யப்படும் பார்க்கலாம். அதே போல தொடையில் சேருகின்ற கொழுப்பு பகுதியும் சரியாகும், மூட்டு ஸ்ட்ரென்தன் ஆகும், பாதத்தை வலுப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல கணுக்கால் பகுதியும் ஸ்ட்ரென்தன் தரக்கூடிய ஒரு நிலை. ஸ்பைனல் கார்டுக்கு ரொம்ப நல்லது, முதுகு பகுதிக்கும் ரொம்ப நல்லது, கழுத்து பகுதிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். உங்களுடைய தொப்பை வந்து குறையும், சக்கரை வியாதிக்கு நல்லது, யூட்ரஸ்க்கு நல்லது. அதே போல கல்லீரல் மண்ணீரல் பித்த பையன் ஸ்ட்ரென்தன் ஆகும். ராஜ உறுப்புகளுக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். உங்களுடைய நுரையீரல் மற்றும் இருதயம் நன்றாக செயல்படும். மோஷன் ப்ராப்ளத்துக்கும் ரொம்ப நல்லது, கேஸ் ட்ரபிளுக்கும் ரொம்ப நல்லது. இதுல இருபத்தஞ்சு எண்ணிக்கைன்னு பார்க்கும் பொழுது ஒன்னு ரெண்டு மூணு இது போல எண்ணிக்கையில ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இப்போ உங்களுக்கு வால் சப்போர்ட் எனக்கு நல்லா வந்த பிறகு இண்டிவிஜுவலா செய்யலாம். இப்போ நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு கைகளை மேல உயர்த்துறோம்.
இது பாத்தீங்கன்னா ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். இதன் பெயர் வந்து உட்கடாசனம். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை ஆரம்ப காலகட்டத்துல நம்ம செய்யலாம். அதன் பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு ஒரு ஐம்பது எண்ணிக்கை, நூறு எண்ணிக்கை இது போல நம்ம தாராளமா செய்யலாம். இதுல நம்ம இரண்டு நிமிடங்கள் இந்த பயிற்சிகள் செய்யும் பொழுது மூன்று கிலோமீட்டர் நம்ம வந்து வாக்கிங் சென்று வந்த ஒரு நன்மை நம்ம தாராளமா எதிர்பார்க்கலாம். இது அட்வான்ஸ் உட்கடாசனம் பார்க்கலாம். ஒரு நாற்காலியோட உருவத்துல இருப்பதனால இதற்கு உட்கடாசனம் என்பது பெயர். இது அட்வான்ஸ் உட்கடாசனம். இதுல யாரு செய்ய வேண்டாம் என்று பார்க்கும் பொழுது மூட்டுல எனக்கு அதிகமா பாதிப்பு இருக்கு வயதானவர்கள்னா இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். அடுத்தது இரண்டாவது பதிவு நம்ம பார்க்கலாம். நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். அதாவது இந்த நிலைக்கு நம்ம வந்துடுறோம், வஜ்ராசன நிலைக்கு நம்ம வந்துடுறோம். வஜ்ராசன நிலைக்கு வந்துட்டு ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்றோம். கைகளை இப்படி வைக்கிறோம். இதுதான் உங்களுடைய போஸ்டர்னு பார்க்கிறோம். இதுல இந்த நிலைக்கு வரும். இங்க மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். இதுல நம்ம செய்யும் பொழுது கழுத்து பகுதி பின்புறமாக செல்கிறது. இப்ப உதாரணத்துக்கு தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். இதுல நம்ம செய்யும் பொழுது உங்களுடைய கைப்பகுதி பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். தோள்பட்டை பகுதிக்கும் ரொம்ப நல்லது. முதுகு தண்டுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது. இருதயத்துக்கும் நுரையீரலுக்கும். இந்த ஆசனத்துடைய பெயர் பார்த்தீங்கன்னா அதாவது மார்ஜரி ஆசனம்னு சொல்லுவோம். இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் பார்த்தீங்கன்னா கழுத்து வலிக்கு ரொம்ப நல்லது. இந்த ஸ்தானத்தை, அதாவது இப்போ ஒரு சிலருக்கு கழுத்து வலி இருக்கும், இந்த பயிற்சி செய்யும் பொழுது கழுத்து வலி சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல முதுகு வலிக்கும் ரொம்ப நல்லது. முதுகு தண்டையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இருதயம் மற்றும் நுரையீரல் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலை. உங்களுடைய கை பகுதிகளை வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். கால் பகுதியும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலை. நம்மளுடைய ராஜ உறுப்புகள் அனைத்திற்கும் ஒரு வலுப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றலை நம்ம பார்க்கலாம்.
ஆஸ்மாக்கு வீசிங்க்கெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இரண்டாவது பயிற்சி நம்ம பார்த்தோம். இப்போ மூன்றாவது பயிற்சி என்பது பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு காதை வந்து நம்ம இந்த ஸ்தானத்திலும் பிடிக்கலாம், இல்ல இந்த ஸ்தானத்திலும் பிடிக்கலாம். அக்கு பிரஷர்ல பாத்தீங்கன்னா நம்மளுடைய காதில் அடங்கி இருக்கின்ற புள்ளிகள் பாத்தீங்கன்னா நம்மளுடைய அனைத்து உறுப்புகளுக்கும் பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. இப்ப உதாரணத்துக்கு இந்த இடத்துல பிடிக்கும் பொழுது இதுக்கு வந்து கண்ணுக்கு ஒரு ரிலேட்டடான ஒரு புள்ளின்னு பார்க்கலாம். இந்த இடம் முழுமையாக பிடிக்கும் பொழுது ஆற்றல் என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா சூப்பர் பெயின், அதாவது தோப்பு காரணம். இந்த தோப்பு காரணம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். ஹார்ட்டுக்கு நல்லது, நுரையீரலுக்கு நல்லது, முதுகு வலி வந்து ஃபியூச்சர்ல வராத ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். முதுகு தண்டை பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது. நம்மளுடைய ராஜ உறுப்புகள் அனைத்தும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். மூட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு நிலை, உடல் பருமன் குறையும், யூட்ரஸை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. சக்கரவியாதிக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டியை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது இந்த சூப்பர் பிரெயினுக்கு உண்டு. இப்போ இது எப்படி செய்யலாம் பார்க்கும் பொழுது இப்போ ஒரு வாம போல பார்க்கலாம். இது வந்து நீங்க உட்கடாசனத்துக்கும் பயன்படுத்தலாம், இந்த தோப்புக்காரணத்துக்கும் பயன்படுத்தலாம். இப்ப கைகளை சாதாரணமா இது போல வச்சுட்டு இது போல அமர்ந்து எழக்கூடிய ஒரு நிலை. இதுல எந்த அளவுக்கு உங்களால் அமர முடிகிறதோ அந்த அளவுக்கு அமர்ந்தா போதுமான ஒன்று. என்னால ஃபுல்லா அமர முடியல என்ற ஒரு நிலையில இந்த ஆஃப் சிட்டிங் போதும். இப்ப தோப்புக்காரணம் எப்படி செய்யலாம்? உங்களுடைய விரல்களை இப்படி ஃபுல்லா பிடிக்கிறோம். இதுல ஆரம்ப காலகட்டத்துல ஒரு பதினோரு எண்ணிக்கை செய்யணும். அதன் பிறகு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக உங்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகப்படுத்தலாம். இது ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். உங்களால ஃபுல்லா அமர முடியல இந்த ஒரு பட்சத்துல ஆரம்ப காலகட்டத்துல இது போல செய்யுங்க. எனக்கு மூட்டுல அதிகமா பிரச்சனை இருக்குன்னா ஃபுல்லா அமர வேண்டாம். ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஐபிபி இருக்குன்னா ஸ்லோவா செய்யுங்க, ஃபாஸ்டா செய்ய வேண்டாம். இப்ப பார்த்த மூன்று பதிவுகளும் சரி, அதாவது உடற்பயிற்சி செய்ய நேரம் இல்லை, நடைப்பயிற்சி போவதற்கு நேரம் இல்லாத பட்சத்தில் இது போல பயிற்சிகள் ஒரு பத்து நிமிடம் செய்து கொண்டு வரும் பொழுது அதற்குண்டான நன்மைகள் என்பது கண்டிப்பா கிடைக்கும். இதுல நீங்க உடற்பயிற்சி செய்வது தாராளமா செய்யுங்க, அதுல தவறு இல்லை. அதே போல நடைப்பயிற்சி போகக்கூடிய நபர்களும் தாராளமா போயிட்டு வாங்க. இதுல யாரையும் உடற்பயிற்சி செய்ய வேண்டாம் மற்றும் நடைப்பயிற்சி போக வேண்டாம் என்று சொல்லல. போக முடியாத ஒரு சூழ்நிலையில இது போல பயிற்சிகள் என்பது செய்து கொண்டு வரலாம். நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, அதே போல ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.